Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான அட்டகாசமான onion gravy தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றேன்னு நினச்சிங்கன்னா நாலு சப்பாத்தி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அடிபொலியாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளோ சூப்பரான அட்டகாசமான onion gravy எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது செய்யறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஆறு ஏழு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கல்பாசி, ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் உள்ளே சேர்த்துடலாம். இது கிராம் அளவுகளில் இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக நல்லா வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இது கொஞ்சம் நல்லா ஒரு நிமிஷம் வரலாம் வதக்கினதுக்கு பிறகு இது கூடவே ஒரு நாலு பல்லு பூண்டை நல்லா நைஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் பூண்டு வாசனை பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் சோம்பு பட்டை கல்பாசிக்கு பதிலாக ஹோல் கரம் மசாலாவும் கூட சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் வதங்குற அளவுக்கு வதக்கினதுக்கு பிறகு இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கண்ணாடி பதம் வந்ததுக்கு பிறகு கருவேப்பிலை சேர்த்தோம்னா சூப்பராக வாசனை நல்லா எடுத்து கொடுக்கும், நல்லாயிருக்கும். நம்ம ஆரம்பத்திலே சேர்க்குறத விட இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு டேஸ்ட்டே நல்லா பொறுமையாக வதக்கிறது தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஓரளவு நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துட்டு இந்த அளவுக்கு அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். தெரியுதா? பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த கிரேவிக்கு இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறது தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நல்லா பொறுமையாக வதக்கிக்குங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாயை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு தக்காளி எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கிராம் அளவுகளில் இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இது நல்லா வதங்கி வெங்காயமும் தக்காளியும் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நீங்கள் தக்காளியை அரைச்சி பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம், அப்போவும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் நறுக்கின பூண்டு சேர்க்க வேணாம்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளியும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு, நல்லா வதங்கியிருக்கு. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு நூற்றம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு தரியாக தண்ணி சேர்த்துறாதீங்க, ஏன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். பார்த்து சேர்த்துங்க கொஞ்சம் கொஞ்சமாக. உங்களுக்கு திக்காக கிரேவி வேணுன்னா தண்ணி பார்த்து சேர்த்துக்குங்க. இது திக்காக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயத்துக்கு தான் உப்பு போட்டிருந்தோம், இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை சுகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சும்மா ஒரு பிஞ்ச் சுகர் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கு பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சிடலாம். இல்லைன்னா அடி பிடிக்கும். சிம்லையே நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். ஒரு மூடியை போட்டு சிம்லையே பத்து நிமிஷம் வச்சுட்டு இடையில எடுத்து கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அடிப்பொலியாக இருக்கும். இப்போ கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப சூப்பரான சிம்பிளான ரொம்ப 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 டேஸ்டியான வெங்காய கிரேவி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் நாலு இட்லி சாப்பிட்றவங்க எட்டு இட்லி சாப்பிடுவீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் அடிபொலியாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.